Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனல்ல adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஹல்ச்சல் வெப் சீரிஸ் பர்சன்ட்ல வெளிவந்த பகலட்னு சொல்லிட்டு சீசன் ஃபோரோட கம்ப்ளீட் எபிசோடு தாங்க பார்க்க போறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டனும் ஆல் வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டா நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோனி தாங்க காட்டுறாங்க. அவங்கள பார்த்தோன்னா பெட்ரூம்ல ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு நடந்துட்டே இருக்கும் போது இப்ப கொஞ்ச நேரத்துல அங்க அவர் கணவர் வராரு. வந்தவர், நீ ஏன் இவ்வளவு கோவமா இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவளும் சைலண்டா இருப்பாளா. உடனே இவர் புரிஞ்சுக்கிட்டு, நான் சொல்றது கேளு, உன்னை நான் திருப்தி படுறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்றேன், ஆனா என்னால முடிய மாட்டேங்குது, அதுக்கு நீயே ஒரு வழி சொல்ல அப்படி சொல்லும் போது, நான் என்னத்த சொல்றது, உங்களால தான் முடியலையே, உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா எனக்கு மேட்டர் பண்றதுனா எவ்வளவு விருப்பம்னு, ஆனா நீங்க அதை முழுமையா பண்ணவே மாட்டீங்க அப்படி சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நானும் நிறைய முறை ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து பார்த்தேன், ஆனா எனக்கு செட் ஆகல, ஆனா நான் இப்போ ஒரு வாட்டி ட்ரை பண்றேன், என்னால முழு முயற்சி பண்ணி உன்னை ஃபுல்லா திருப்தி பண்ண முயற்சி பண்றேன் அப்படி சொல்லிட்டு இப்ப அவளை வலுக்கட்டாம இழுத்து வச்சு மேட்டர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இவ்வளவு சும்மா இல்லைங்க, வெறியா அவங்க கூட பண்ணிட்டே இருக்கும் போது கிட்டத்தட்ட இந்த சீன்ஸும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. வெறியா பண்ணிட்டே இருக்கும் போது வழக்கம் போல இவனுக்கு பாதியிலே முடிஞ்சிருமா, அவ்வளவு டென்ஷன் ஆயிட்டு நான் சொன்னேன் இல்லையா இதெல்லாம் உன்னால முடியாதுன்னு அப்படின்னு அவனை திட்டும் போது என்னோட ஃபர்ஸ்ட் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனோட செகண்ட் எபிசோடும் பாத்திரலாம். இந்த செகண்ட் எபிசோட் ஸ்டார்டிங் சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனி தாங்க காட்டுறாங்க. அவங்க நடந்து போகும்போது ஏற்கனவே அங்க ரெண்டு மருமக உட்காந்துருப்பாங்க. இப்ப இவங்க மூணு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட இல்லற வாழ்க்கை பத்தி பேசிட்டே இருக்கும் போது இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோடைய மொத்த குடும்பமும் உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது இப்ப அவங்க அப்பா என்ன சொல்லுவாருன்னா, இங்க பாருங்க என்னோட ஃப்ரெண்டு ராஜாராம் இருக்கான் இல்லையா, அவன் ஃபேமிலியோட கொஞ்சம் வெளியூருக்கு போறானா, அதனால அவங்க பையன் இருக்கான் இல்லையா அந்த கமல், அவன் கொஞ்ச நாள் நம்ம வீட்டுல தங்க வைக்கணுமா அப்படின்னு அவங்க கேட்டிருந்தான் அப்படி சொல்லும் போது, யாரு அந்த கமலா, அவன் தான் பைத்தியமாச்சே அப்படி சொல்லும் போது, ஐயோ அந்த பைத்தியத்தை எப்படி இங்க தங்க வைக்கிறது அப்படி சொல்லி கேட்கும் போது, நான் உங்கள்ட்ட பர்மிஷன் ஒன்று கேட்கல, அவன் இங்க தங்க போறான், மருமகளே நீங்க தான் அவனை பாத்துக்கணும் சரிங்களா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்ப அந்த பைத்தியமான அந்த கமல் இருக்கான் இல்லையா, அவனை கூப்பிட்டுட்டு இப்ப அங்க ஒருத்தன் வருவாங்க. அப்படி வரும்போது இப்ப அந்த இடத்துக்கு நம்ம மருமகளும் அதுக்கப்புறம் அவங்க மாமனார் அங்க வரும்போது, மருமகளே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த கமல்னு ஒருத்தன் வரப்போறான்னு, அது இவன் தான், இவனை பாத்துங்க, இவனுக்கு தேவையானதெல்லாம் நீங்க தான் பண்றீங்க சரிங்களா அப்படி சொல்லிட்டு இப்ப அவர் அங்கிருந்து போகும்போது இந்த பொண்ணுங்களை என்ன பண்ணுவோம்னா அந்த பைத்தியத்துக்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, ஆமா உனக்கு குடிக்க என்ன வேணும் அப்படி சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவான்னா ரொம்ப இன்னசென்டா எனக்கு பால் வேணும்னு சொல்லி கேட்கறதுக்கு பதிலா இவன் என்ன பண்ணுவான்னா அவங்களுடைய மேல இருக்க மேல விரல வச்சு அழுத்திட்டு எனக்கு இது வேணும் அப்படி சொல்லி கேட்பானா. இவங்களும் ஒரு மாதிரியா முழிக்கும் போது இப்ப இங்காண்ட இருக்கிற பெரியவங்க என்ன கேட்பாங்கன்னா, சரி சொல்லு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்ப இவன் என்ன பண்ணுவானா அந்த பெரிய மருமகளோட மேல இருக்க மேல விரல வச்சு அழுத்திட்டு எனக்கு பால் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பானா. இது கேட்டோன்னே கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கு புரிஞ்சது, சரி சரி இவன் குடிக்கிறதுக்காக பால் கேட்கறான் போல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவனை கூப்பிட்டு உள்ள போவாங்க. இப்படி போனதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம்ல தாங்க காட்டுறாங்க. நம்ம சின்ன மருமக இருக்கா இல்லையா, அதாங்க அந்த கடைசி மருமக. இப்ப இவ என்ன பண்ணுவானா, பெட்ல படுத்துட்டே இருக்கும் போது அங்க வந்து அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாருன்னா டப்புன்னு அவன் மேல வெறித்தனமா பாய் வரா. உடனே அவன் என்ன பண்ணுவானா, எதுக்காக இப்படி பண்ற, என்னை விடு அப்படி சொல்லும் போது எதுக்காக என்னை தடுக்கிற, என்னை விடு அப்படின்னு அவன் சொல்லுவானா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, உனக்கு தான் தெரியும் இல்லையா, எனக்கு பொறுமையா ரிலாக்ஸா பண்ணாதான் பிடிக்கும் அப்படி சொல்லும்போது எனக்கு ஹார்ஸா ரொம்ப ஃபோர்ஸா பண்ணாதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு அவன் சொல்லுவானா. எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்னை பொறுமையா பண்ற மாதிரி தான் என் கூட பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்போ அவனும் சரி ஓகே நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவளை ரொமான்டிக்கா ரொம்ப பொறுமையா மேட்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த சீன் செம ஆட்டாவே இருக்குங்க. இப்படியே பண்ணிட்டே இருக்கும் போது அந்த பைத்தியம் என்ன பண்ணுமா, அந்த பக்கமா வந்துட்டு இவங்க மேட்டர் பண்றதை பார்த்துட்டு இருக்கான்னு பார்த்தானா டப்புன்னு தன்னோட மொபைல் எடுத்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்பதான் தெரியுது இவன் பைத்தியமே இல்லாத மாதிரி, எனக்கு தெரிஞ்சு இவன் பைத்தியம் மாதிரி நடிக்கிறான் போல. சரி நம்ம போ போ பார்ப்போம். இவன் என்ன பண்ணுவானா, மொபைல் எடுத்து ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்கும் போது இப்போ ஒரு வழியா உள்ள மேட்டர் பண்ணி முடிச்சிருவாங்களா. மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அந்த பொண்ணு வெளியே வருமா. உடனே இவன் வழக்கம் போல பைத்தியம் மாதிரி அந்த ஜன்னல் வழியா நின்று பாக்குற மாதிரி நடிச்சிட்டு இருப்பானா. வந்தவ அந்த பொண்ணு என்ன கேட்பானா, ஆமா நீ என்ன இங்க பண்ற, உள்ள ஏதாச்சும் பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவன் அதுக்கு தலையாட்டிட்டே இல்ல நான் பார்க்கல அப்படின்னு சொல்லுவானா. சரி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவன் வழக்கம் போல கையெடுத்து அவங்க மேல அழகு மேல வச்சு அழுத்திட்டு எனக்கு பால் வேணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஓ உனக்கு பால் வேணுமா, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை இப்ப கூட்டு போவாங்க. இதோட இதனோட செகண்ட் எபிசோட முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா தேர்ட் எபிசோடும் பாத்திரலாம். நம்ம சின்ன மருமக என்ன பண்ணுவானா, அவ பால் போட்டுட்டே இருக்கும் போது இப்ப பின்னாடியே வந்த இந்த பைத்தியம் என்ன பண்ணுனா அவளோட மேலழகு மேல பொறுமையா கை வச்சு அழுத்தலான்னு போவாங்க. ஆனா திடீர்னு அங்க வந்த மாமனார் இதை பார்த்துட்டு நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி சத்தமா இவர் கத்தும் போது உடனே அவன் பைத்தியம் மாதிரி நடிக்க ஆரம்பிப்பா. நான் பால் குடிக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பால் டப்பா எடுத்துருவானா. உடனே மருமகளும் ஆமா மாமா நான் பால் தான் ஊத்தி கொடுத்தேன், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கும்போது அவரும் முறைச்சிட்டே இருப்பாரா. இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பாத்தீங்கன்னா இந்த ஃபேமிலியில எல்லாமே டைனிங் ரூம்ல இருக்கும் போது இப்ப கொஞ்ச நேரத்துல பார்த்தனா இவன் மொபைல் எடுத்து யூஸ் பண்ணிட்டே இருப்பானா. இப்ப கடைசி பையன் என்ன கேட்பானா, ஆமா இவன் என்ன கையில மொபைல் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கான், அதுல என்ன வச்சிருக்கான் என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சைகை காட்டுற மாதிரி காட்டுவானா. பக்கத்துல இருந்தவன் பெரிய பையன் என்ன சொல்லுவானா, விடுறா அவன் ஏதோ வச்சுட்டு போறான் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவன் பெரிய மருமகள்கிட்ட என்ன கேட்பானா, எனக்கு பால் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியா சரிவா நான் உனக்கு பால் தரேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம பெரிய மருமக பால்கனில நின்று யோசிப்பா, என் கணவர் என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் என்னோட ஆசைகள்லாம் என்னால அடக்கவே முடியல, இப்ப நான் ரொம்ப தனிமையில உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரியா மூடா நினைச்சிட்டே இருக்கும் போது இப்ப கொஞ்ச நேரத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சிருமா. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மழையில நனைச்சிட்டு அவங்க துணியெல்லாம் கழட்டி போட்டுட்டு அதே இடத்துல அவங்க செம்மையா சுயன்பம் பண்ணிட்டே இருக்கும் போது இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா இந்த பைத்தியம் ரூம்ல உட்காந்துட்டு பொம்மை கூட விளையாண்டுட்டே இருப்பானா. இப்ப அங்க வந்து அவங்க பெரிய மருமக அம்மா நீ யாரு, நீ உண்மையை சொல்லு, நீ நடிக்கிறதானே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவன் அதெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி அவன் சொல்லிட்டே இருப்பானா. உடனே இவன் என்ன கேட்பானா, உனக்கு இப்ப என்ன வேணும் அப்படின்னு சொல்லி இவ கேட்பாளா. உடனே அவன் வழக்கம் போல எனக்கு பால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலழகு மேல கை வைப்பானா. உடனே அவன் என்ன சொல்லுவானா, இன்னைக்கு உனக்கு நான் பால் கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில இருந்த பொம்மையை பிடிங்க போட்டுட்டு இப்ப அவனுக்கு பால் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சும்மா வேற லெவல்ல இருக்கும் இந்த சீன். அவனை அங்க வச்சு அவ பண்ற மேட்டர் சீன்ஸ் எல்லாமே வெறியாவே எடுத்திருப்பாங்க. இந்த சீன்ஸ் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த பைத்தியமும் சும்மா இல்லைங்க, அவளை வச்சு வேற லெவல்ல பண்ணிட்டு இருப்பான். இப்படியே மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அடுத்த எபிசோடு தாங்க காட்டுறாங்க. இந்த எபிசோட்ல நம்ம மாமனார் வெளியில உட்காந்துட்டு இருக்கும்போது அங்க வந்த பைத்தியத்துக்கிட்ட ஆமா உனக்கு இங்க எல்லாமே கரெக்டா இருக்குல்ல, ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனும் சைகில அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லுவானா. அப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம கடைசி மருமக என்ன பண்ணுவானா, அவர் ரூம்ல துணி மாத்திட்டே இருப்பாளா. இப்ப இந்த பைத்தியம் பின்னாடியே போயிட்டு டப்புன்னு அவ ஷோல்டர்ல கையை வச்ச உடனே இப்ப அவ பயந்துட்டு அவனை தள்ளி விட்டுருவானா. தள்ளி விட்டதுக்கு அப்புறம் இப்ப இவனை கேட்பானா, சரி ஆமா என்ன பண்ற நீ இங்க எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்ப அவனும் திருதுன்னு முழிச்சிட்டு எனக்கு பால் குடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இப்ப கீழே இருந்த அந்த மொபைலை பாத்துருவாங்க. அந்த மொபைல் எடுத்து அதுல இருக்கிற வீடியோ பார்த்தோன்னே இவ பயந்துருவா. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ண வீடியோ அதுல இருக்குமா. ஆமா இது நீயா எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவனும் தலையாட்டுவானா, நான் தான் எடுத்தேன்னு. சரி சொல்லி நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் பால் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல அவளோட மேலழகு மேல கை வச்ச உடனே இப்ப அவ என்ன பண்ணுவானா, சரி ஓகே நான் உனக்கு பால் தரேன், ஆனா இந்த விஷயம் நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அவனும் சொல்ல மாட்டான் மாதிரி தலையாட்டும் போது இப்ப என்ன அவன் கூட சேர்ந்து அவ வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாங்க. சும்மா வெறியாவே இருக்கும். அவன் மேலே ஏறி உட்காந்துட்டு அவனுக்கு பால் கொடுத்துட்டு சும்மா பத்து நிமிஷத்துக்கு மேல வெறியா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம செகண்ட் ஹீரோனி தாங்க கட்டுறாங்க. அவளை பார்த்தோன்னா மொபைலை எடுத்து யாருக்கோ ஒருத்தவங்கள்ட்ட பேசிட்டு இருப்பாங்க. நீங்க எப்போ வரீங்க, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படி சொல்லும்போது நானும் சீக்கிரமா வரேன், எனக்கும் செம ஆசையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை கட் பண்ணும்போது இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா அந்த பைத்தியத்தை தாங்க காட்டுறாங்க. அவனுடைய மொபைலுக்கு கால் வருங்க. அவனு என்ன பண்ணுவான்னா சுத்தி முத்தி பார்த்துட்டு அந்த மொபைல் எடுத்து ஹலோன்னு சொல்லும் போது இதனுடைய ஃபோர்த் எபிசோட் முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம இதனோட ஃபிஃப்த் எபிசோடும் பார்த்துடலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம மருமக மூணு பேர் உட்காந்து சரக்கு அடிச்சுட்டே இருக்கும்போது பக்கத்துல அந்த பைத்தியமா உட்காந்துருக்குங்க. இப்ப பெரிய மருமக என்ன சொல்லுவானா, சரி ஓகே எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சின்ன மருமகளும் சரி எனக்கு தூக்கம் வருது நீங்களும் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல இல்ல நான் இந்த சரக்கு முடிச்சுட்டு வரேன் நீ போய் பாடு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன மருமக போனதுக்கு அப்புறம் இப்ப இந்த பெரிய மருமக என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்துல இருந்த அந்த பைத்தியத்துக்கிட்ட இன்னைக்கு நீ தான் எனக்கு சைடிஷே, உன்னை வச்சுதான் இன்னைக்கு ஓட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவன் கையில இருந்த அந்த பால் பாட்டில வாங்கி சப்பிட்டு இப்ப அவனை கிஸ் பண்ணிட்டு சும்மா வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாங்க. இவன் பைத்தியம் நினைச்சுக்கிட்டு அவன் கூட பண்ற சீன்ஸ் எல்லாமே வெறியாவே எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு அவனை செம்மையா வச்சு பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப ஒரு கட்டத்துல இவங்களுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் இதனோட அஞ்சாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனோட ஆறாவது எபிசோடான ஃபைனல் எபிசோடும் பார்த்துடலாம். இந்த ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோன்னா நம்ம மூணு மருமகளும் அதுக்கப்புறம் அந்த பைத்தியத்தை தங்க காட்டுறாங்க. இப்ப இந்த கடைசி மருமக என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு வீட்டுல யாருமே இல்ல, இவனை வச்சு இன்னைக்கு நம்ம ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா இந்த பைத்தியத்துக்கு ஒரு கால் வருங்க. அதை எடுத்து அட்டன் பண்ணி பேசும்போது அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப நைட்ல தாங்க காட்டுறாங்க. நைட்ல இந்த பைத்தியம் உட்காந்துட்டே இருக்கும்போது இப்ப அங்க மூணு மருமகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுக்கு ஒரு கெட்டப்ல வருவாங்க. இவங்க பாக்குறதுக்கே வெறியாவே இருக்குங்க. இப்படியே வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவன் பக்கத்துல வந்து அவனுடைய பால் டப்பா வாங்கி அவங்களுடைய மேல அழகு மேல வச்சுட்டு இப்ப குடி அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெறியேத்தி இப்ப இவங்க மூணு பேர் சேர்ந்து வெறியாவே மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன் செம ஆட்டா இருக்குங்க. அப்படியே மாத்தி மாத்தி இவங்க மூணு பேரும் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு கட்டத்துல முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க.
மொத்த குடும்பமும் இப்போ ஒன்னா காட்டுறாங்களா. இப்போ அந்த மாமனார் என்ன சொல்றாருன்னா, சரி மருமகளே இவன் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படி சொல்லும் போது ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா. இல்ல ஊருக்கு போனேன் இவங்க அப்பா அம்மா வந்துட்டாங்க அதனால நான் போய் விட்டு வந்துடுறேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம பைத்தியமும் இங்கிருந்து கிளம்பி போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் இப்ப அவன் பார்த்தனா போனை எடுத்து யாருக்கோ கால் பண்ணுவாங்க. கால் பண்ணாதான் தெரியுது அந்த காலை அட்டன் பண்றதே அந்த பொண்ணுங்களோட மாமனார் தாங்க. இவர் ஏன் இப்படி பண்ணுவாருன்னா நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோன்னா இந்த மூணு பொண்ணுங்களும் உட்காந்து பேசிட்டே இருப்பாங்களா. அவங்களுடைய வீட்டுக்காரங்களாம் ஒழுங்கா மேட்டரே பண்ண மாட்டாங்க. அதனால நம்ம வேற யாராச்சும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டே இருக்கும்போது இது அவங்க மாமனார் கேட்டுவாருங்க. கேட்டவர் என்ன யோசிப்பாருன்னா, இவங்க பற்றி வெளியில மேட்டர் பண்ணி என்னோட மானத்தை வாங்குறதுக்கு பதிலாக நாமளே இதுக்கு ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தாங்க இப்படி ஒரு பைத்தியம் மாதிரி ஒருத்தனை செட்டப் பண்ணி இவங்க மருமக கூட மேட்டர் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ இதனால இவரோட கௌரவம் காப்பாற்றப்பட்டுச்சுன்னு அவர் நினைக்கிறாரு. இதனோட ஃபுல் சீசனை முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல வேற ஒரு புது வெப் சீரிஸ்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதோட நடுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.